1959ல வந்த ஒரு பிரபலமான ஹாரர் படம்தான் House on Haunted Hill. ஒரு கோடீஸ்வரன் ஃப்ரெட்ரிக் லாரன் தனது மனைவி அனபெல் உடன் சேர்ந்து ஒரு வித்தியாசமான சோதனையை வைக்கிறார். அவர் 5 பேரை அழைக்கிறார். நிபந்தனை, அவர்கள் அந்த ஹாண்டட் ஹவுஸ் ல ஒரு இரவு முழுக்க இருந்தால் ஒவ்வொருவருக்கும் $10,000 பரிசு. அந்த வீடு சாதாரணம் இல்ல. பல வருடங்களாக அந்த வீட்டில் கொலைகள், தற்கொலைகள் நடந்திருக்கு. அதனால அது ஹாண்டட்னு பெயர் வாங்கியது. இரவு துவங்கியதும் வித்தியாசமான சம்பவங்கள் நடக்க ஆரம்பிக்குது. மேலே இருந்து ரத்தம் சொட்டுது, ஆவி மாதிரி நிழல்கள் தோணுது. கேர்டேக்கர்ஸ் கூட எச்சரிக்கை கொடுக்கிறார்கள், இந்த வீடு நல்லதல்ல னு. ஆனா உண்மையான பீதியோ வீட்டில இல்லை. அது அன்பெல்னோட சதி. அவள் தனது காதலன் டாக்டர் ட்ரெண்ட் உடன் சேர்ந்து லோரனை கொல்ல திட்டமிடுறாங்க. அன்னபெல்லை இறந்துட்டாள் மாதிரி நாடகம் போட்டு இந்த வீட்டில பேய்தான் கொன்றது னு எல்லாரையும் நம்ப வைக்கிறாங்க. ஆனா லோரன் மட்டும் உண்மையை சந்தேகிக்க ஆரம்பிக்கிறார். வீட்டின் கீழே அமிலம் நிரம்பிய குழி இருக்கிறது. ட்ரெண்ட் லோரனை அதுக்குள் தள்ள முயற்சிக்கிறான். ஆனா லோரன் எஸ்கேப் ஆகிடுறார். லோரன் ஒரு மெக்கானிக்கல் ஸ்கெலட்டன் ஐ யூஸ் பண்ணி அன்னபெல்லை பயமுறுத்துறார். அந்த எலும்புக்கூடு இருட்டுல அசைந்த போது அன்னபெல் பேராபத்துல பயந்து தடுமாறி அமிலக்குழியில விழுந்து உயிரிழக்கிறாள். அதிகாலை வந்ததும் சில விருந்தினர்கள் மட்டும் உயிருடன் இருக்கிறார்கள். அப்போது லோரன் சொல்வது, இப்போ உயிருடன் இருப்பவர்கள் இருக்காங்க, இறந்தவர்கள் இருக்காங்க, நான் தயாராயிருக்கேன், ஆனா அவர்கள் தயாரா? அதனால ஹாண்டட் ஹவுஸ் இன்னும் ஒரு ரகசியமா அடுத்த பலியாட்களை காத்திருக்குது. Message of the story. பேராசை, சதி, துரோகம் எப்போதுமே நல்ல முடிவுக்கு கொண்டு போகாது. அனபெல் தனது கணவரை ஏமாற்றி பணத்திற்காக சதி செய்தாள். ஆனால் அவளே மரணத்தை சந்தித்தாள். தவறு செய்தவர்கள் தங்களாலேயே வீழ்ச்சி அடைவார்கள் என்பதுதான் இந்த கதையின் முக்கிய அர்த்தம். அதே சமயம் ஹாண்டட் ஹவுஸ் ஒரு சின்னம் மாதிரி, மனிதர்களின் பேராசை, பயம் மற்றும் நம்பிக்கைகள்தான் உண்மையான பீதியை உருவாக்குகிறது. இந்த கதையை ரசித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.